Welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 12/5/2024 இன்றைக்கி வந்து கேஎலுடைய ஆல் போர்டு தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து நமக்கு அக்ஷயா கம்பெனியோட குழுக்கள் இருக்குது. இதில் வந்து நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் இன்றைக்கி வரக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். இதில் ஒரு சில நம்பர்கள் கன்ஃபார்ம் நம்பராக இருக்குது. இதில் குறிப்பாக ஒரு நம்பர் கன்ஃபார்ம் நம்பராக இருக்குது. அது என்ன நம்பர் அப்படிங்கிறது நம்ம தெளிவாக கொடுக்குறோம். அந்த ஒரு நம்பர் மட்டுமே நீங்கள் போட்டு நீங்கள் ப்ளே பண்ணால் கூட ஓரளவுக்கு வின்னிங் எடுக்க முடியும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். நீங்கள் அந்த ஒரு நம்பரை மட்டுமே நீங்கள் வந்து ஒரு 10 செட்டோ ஒரு 5 செட்டோ போட்டு பாருங்கள். கண்டிப்பாக வின்னிங் வரும், வராமல் போகாது. ஏன்னா நம்ம நேற்றுலேருந்து இல்லை, நமக்கு தெரியும் இன்றைக்கி கணக்கில் ரொம்ப ஸ்ட்ராங்காக உட்காந்த நம்பர், நேற்று கணக்குலேயும் சரி இன்றைக்கி கணக்குலேயும் சரி ரொம்ப ஸ்ட்ராங்காக உட்காந்த நம்பர் அந்த நம்பர் தான். அந்த நம்பரை வச்சு நீங்கள் ப்ளே பண்ணிங்கன்னா கட்டாயமாக நீங்கள் வின்னிங் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 276ன்னு கொடுத்தாங்க. அது மாதிரி ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா 730, ட்ரா நம்பர் 651. சரிங்களா? இதை தான் வந்து நமக்கு அடித்தாங்க. இதில் நமக்கு ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் போன வாரம் நமக்கு அடிக்கப்பட்ட நம்பர் 424ன்னு அடித்தாங்க. சரிங்களா? இதுதான் நமக்கு அடிக்கப்பட்ட நம்பர். இதை கணக்கு வச்சு தான் நம்ம கொண்டு வரோம். அடுத்த ட்ரா நமக்கு எப்படி மேட்ச் ஆகும், என்னம்மா நம்பர்கள் வைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, அதுலேருந்து உங்களுக்கு என்னம்மா நம்பர்கள் இந்த ட்ராவில் அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதையும் பார்ப்போம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஒரு சில நம்பர்கள் கன்ஃபார்ம் நம்பர்னு சொன்னோமே, அது என்ன நம்பர் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஏதாவது நீங்கள் எடுத்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை ஏதாவது கை செலவுக்கு ஆகும் இல்லையா, அந்த மாதிரி எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு 158 அப்படிங்கிற நம்பர் அடிச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 350ன்னு அடித்தாங்க. அதுக்கடுத்து 550ன்னு அடித்தாங்க. அதுக்கப்புறம் 501ன்னு அடித்தாங்க. அதுக்கப்புறம் 424ன்னு அடித்தாங்க. சரிங்களா? இதை கணக்கு வச்சு தான் கொடுக்குறோம். ஏன்னா இதில் வந்து மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்ன மாதிரி நம்பர் பாருங்கள், திரும்ப திரும்ப ஒரே மாதிரி நம்பர்கள் தான் வச்சு ஆடுறாங்க. ஏன்னா எப்போயுமே அந்த மாதிரி ஆடுவாங்க. அது போக ப்ளஸ் பெண்டிங் நம்பர் ரெண்டையுமே வச்சு தான் அவங்க ஆடுவாங்க. அந்த பெண்டிங் நம்பர் இதுவும் வச்சு பார்க்கும்போது நமக்கு இவங்க என்ன மாதிரி நம்பர்கள் அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இன்றைக்கி இருக்கும் அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். சரிங்களா? அதே மாதிரி பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் வந்து அக்ஷயா கம்பெனியை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் தான் மோஸ்ட் ஆஃப் the time ஆடுவாங்க. அந்த மாதிரி ஆடுறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கும். அதனால தான் நீங்கள் அதை கணக்கு வச்சுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கங்க. கண்டிப்பாக அது உங்களுக்கு சூட்டபுள் ஆகும், மேட்ச் ஆகும். சரிங்களா? அதே மாதிரி A board, B board, C போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் வந்து 7 நாளாக இருக்குது பி போர்டில், ஏ போர்டில், பி போர்டில் 2 நாளாக இருக்குது, சி போர்டில் 12 நாளாக இருக்குது. ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் 1, பி போர்டில் 6, சி போர்டில் 11. மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் 10, பி போர்டில் 0, சி போர்டில் 7. அதே மாதிரி நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் 4, பி போர்டில் வந்து 8, சி போர்டில் 7, 6. சரிங்களா? அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் 2, பி போர்டில் 4, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 13 நாளாக இருக்குது அஞ்சாம் நம்பர். அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் 20, பி போர்டில் 17, சி போர்டில் உங்களுக்கு 1. அதே மாதிரி உங்களுக்கு ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் 0, பி போர்டில் 11, சி போர்டில் 3. எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் 34, பி போர்டில் 1, சி போர்டில் 7. சரிங்களா? இதுதான் இருக்குது. அது போக ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 9ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 25 நாளாக இருக்குது. பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 13 நாளாக இருக்குது. சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 5 நாளாக இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 7ஆம் நம்பர் சாரி 0 பார்த்திங்கன்னா 0 ஏ போர்டில் 15, பி போர்டில் 12, சி போர்டில் 0. சரிங்களா? இதுதான் இருக்குது இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும். இதில் நமக்கு பேசிக்காக ஒரு சில நம்பர்கள் அன்றைக்கி அக்ஷயா பொறுத்த வரைக்கும் எப்படிங்க ஆடுவாங்க? அக்ஷயா வந்து நமக்கு வந்து போன வாரத்தில் அடிக்கப்பட்ட நம்பர் எல்லாமே 5 0 தான் ஆடினாங்க இல்லையா? 5 0. அதே மாதிரி இந்த வாரத்துலேயும் நமக்கு என்ன மாதிரி ஆடுவாங்க அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். சரிங்களா? அதே மாதிரி நமக்கு இந்த பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு 1ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, 6ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, 1ஆம் நம்பருக்கான வாய்ப்பு. எனக்கு 2ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, 7ஆம் நம்பருக்கான வாய்ப்பு. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 3ஆம் நம்பர் இருக்குது, 8ஆம் நம்பருக்கான வாய்ப்பு. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 0 இருக்குது, 5ஆம் நம்பருக்கான வாய்ப்பு. இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக அமையுது. உங்களுக்கு எதுவும் கணக்கு வருது, மேட்ச் ஆகுது அப்படின்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ஓரளவுக்கு இன்றைக்கி ஸ்ட்ராங்கான நம்பர் தான் கொடுக்குறோம். அதுவும் போக ட்ரையல் நம்பரில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2 7 6ன்னு இருக்குது. அதே மாதிரி 7 3 0 6 5 1 4 2 4. சரிங்களா? இது மாதிரி தான் இருக்குது. கொஞ்சம் வித்தியாசமான நம்பர்கள் தான் ப்ளே பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. பார்க்கலாம் என்ன மாதிரி நம்பர்கள் வரக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்ப்போம். ஏன்னா மேபி ஒரு வேளை டபுள்ஸ் சொல்லலாமா? ஏன்னா ஏற்கனவே 2 ட்ரா நமக்கு டபுள்ஸ் தான் கொடுத்தாங்க. வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தெரியும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா 550 அப்படிங்கிற டபுள்ஸை கொடுத்தாங்க. இதே மாதிரி 447 4ங்கிற நம்பரும் நமக்கு டபுள்ஸ் தான் கொடுத்தாங்க. மேபி இன்றைக்கி டபுள்ஸுக்கான வாய்ப்புகள் இருக்குமா அப்படின்னு இருக்கலாம். கொஞ்சம் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. பார்ப்போம். டபுள்ஸ் இருந்தாலும் போன வாரம் கணக்கு கொஞ்சம் நம்பர் வச்சு கொடுத்துருவாங்கன்னு தான் எனக்கு தோணுது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இன்றைக்கி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் 643, 785, அதே மாதிரி 178, 630, 785, 162, 230, 123, 856, 178, அதே மாதிரி 623 இந்த நம்பர் தான் இருக்குது. அதுலேயும் நமக்கு நேற்று அடிக்கப்பட்ட நம்பர் வந்து பார்த்திங்கன்னா என்ன அடிச்சாங்கன்னா 730ன்னு அடித்தாங்க. இல்லை 730க்கு அதிகபட்சமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் நமக்கு எப்படி வருதுன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 7க்கு 2 செட் ஆகலாம், 7க்கு 3 செட் ஆகலாம், 7க்கு 0 செட் ஆகலாம், இல்லை 7க்கு 6 செட் ஆகலாம். இந்த மாதிரி மெத்தடில் தான் எனக்கு கிடச்சிருக்கு. உங்களுக்கு வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். 3 2, அதே மாதிரி இங்கே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 6 0 3 இப்படி ஆடலாம். இல்லை 3 6 2 0 எப்படி வேணாலும் ஆடலாம். இப்படி தான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவை மேட்ச் பண்ணுறதுக்கு அப்படி தான் ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. இந்த மாதிரி உங்களுக்கு எது மேட்ச் ஆகுது கணக்கில் வருதுன்னா கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ஏன்னா எப்படி பார்த்தாலும் நமக்கு ஒரு நல்ல ரிசல்ட்டுக்கான வாய்ப்புகள் இந்த ட்ராவில் இருக்குன்னு தான் எனக்கு தோணுது. அதில் ஒரு சில நம்பரை நம்ம கன்ஃபார்ம்னு சொல்லிட்டோம். அந்த நம்பர் வச்சு ஆடும்போது ஓரளவுக்கு மேட்ச் ஆகும், வின்னிங் வரக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா pending number most of the time வரும் இந்த ட்ராவில், அதில் மாற்றமே இல்லை. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா 6ஆம் நம்பர் பெண்டிங் நம்பரானால் 6ஆம் நம்பர் வந்து 20 நாளாக பெண்டிங்கில் இருக்குது ஏ போர்டில். பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 17 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. சரிங்களா? 2ஆம் நம்பர் பெண்டிங் நம்பரானால் ஆமாம், சி போர்டில் வந்து 12 11 நாளாக பெண்டிங்கில் இருக்குது, அதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஏ போர்டு பெண்டிங் நம்பரானால் 3ஆம் நம்பர் பெண்டிங் நம்பரானால் ஆமாம் பெண்டிங் நம்பர் ஏ போர்டில் 10 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அப்போ 0 பெண்டிங் நம்பரானால் ஆமாம் 0 பெண்டிங் நம்பரு 15 12ங்கிற 2 போர்டு பெண்டிங் நம்பராக இருக்குது. சரிங்களா? அப்போ நம்ம கொடுத்துருக்கிற நம்பர் நமக்கு அதே மேட்ச்சு தான், அதே கணக்காக தான் சொல்லுது. என்ன சொல்லுதுன்னா பெண்டிங் நம்பரும் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ப்ளஸ்ஸு போன வார கணக்குன்னு கொஞ்சம் மேட்ச் பண்ணி கொடுக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. புரியுதுங்களா நான் சொல்கிறது உங்களுக்கு? அந்த மாதிரி தான் எப்பயுமே வந்து அக்ஷயா ஆடுவாங்க. அப்படி ஆடினாங்கன்னா நமக்கு ஒரு சில நம்பர்கள் கன்ஃபார்ம் நம்பராக கிடைக்கும், கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிறத நம்முடைய கணக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னா. அதில் வந்து நீங்கள் ரெண்டாம் நம்பர் உங்களுக்கு மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள், மூணாம் நம்பர் மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள், அஞ்சாம் நம்பர் மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள், 0 மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். ஏன்னா இப்போ நம்ம கொடுத்துருக்கிற நம்பர் எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங். அதாவது 6 2 3 0 ரொம்ப ஸ்ட்ராங்காக என்னுடைய கணக்கில் காமிக்கிற நம்பர் வந்து பெண்டிங் நம்பரா அப்படின்னா பெண்டிங் நம்பர் தான் இருக்குது. இந்த மூணு நம்பருமே அதிகமாக பெண்டிங் நம்பரில் காமிக்குது. பட் இருந்தாலும் இதை விட பெண்டிங் நம்பர்லாம் நிறையா இருக்குது. ஆனால் இருந்தாலும் எனக்கு இந்த ட்ராவில் மேட்ச் ஆகக்கூடிய நம்பர், இந்த ட்ராவுக்கு நம்ம அதாவது 730 அப்படிங்கிற ட்ராவுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பரு, அதே மாதிரி அக்ஷயா கம்பெனியுடைய 424 அந்த நம்பருக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் இதுதான். இதை தான் பேசிக்காக நம்ம பார்க்கணும். இதை தாண்டி தான் உங்களுக்கு வேறு ஏதாவது மாறதா இருந்தால் மாறுமே தவிர பேசிக்காக வரக்கூடிய நம்பர்கள் இதுதான். இப்படி தான் வரக்கு வாய்ப்பு இருக்குது. 730க்கு பேசிக்காக வரக்கூடிய நம்பர், அதே மாதிரி உங்களுக்கு 442க்கு பேசிக்காக வரக்கூடிய நம்பர் இதுதான். இதை பேஸ் பண்ணி தான் நம்ம கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு நல்ல வின்னிங்க்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இந்த ட்ராவில் இருக்கணும். ட்ரை பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் 62 23 80 78 85 17 78 63 30 78 85 16 62 23 30 85 86 16 72 8. இதுதான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இதில் உங்களுக்கு ஏதாவது மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். எனக்கு அதே மாதிரி இந்த ட்ராவில் வந்து எனக்கு ஒரு நம்பர் மட்டும் கொஞ்சம் ஓரளவுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக தெரியுது. எனக்கு பி போர்டு மட்டும் நீங்கள் வச்சு ப்ளே பண்ணுறதா இருந்தால் எனக்கு ரெண்டாம் நம்பர் மேலே டவுட் இருக்குது. ரெண்டாம் நம்பர் வருதான்னு பாருங்கள். எனக்கு என்னமோ கன்ஃபார்மாக ரெண்டாம் நம்பர் வரும்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா போன வாரத்துலேருந்து அவங்க அப்படி தான் ஆடுவாங்க, அப்படி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. நாலாம் நம்பர் வருமா அப்படின்னு கேட்டால் எனக்கு என்னமோ நாலாம் நம்பர் மேலே இருந்தால் எடுத்துங்க, நாலாம் நம்பர் வந்தால் எடுத்துங்க. எனக்கு கணக்கில் காமிக்கல. நாலாம் நம்பர் வந்தால் எடுத்துங்க ஆல் போர்டில். சரிங்களா? எனக்கு ரெண்டாம் நம்பர் மேலே டவுட் இருக்குது. ரெண்டாம் நம்பர் மேலே ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி மூணாம் நம்பர், ரெண்டு நம்பருமே எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதாவது பி போர்டில் வந்து நீங்கள் இதை வச்சுங்களேன். எனக்கு வந்து பி போர்டில் வந்து நீங்கள் ரெண்டாம் நம்பர் வச்சுக்கலாம். எனக்கு வந்து ஆல் போர்டில் ஏதோ ஒரு இடத்துல, ஆல் போர்டில் ஏதோ ஒரு இடத்துல வந்து எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மூணாம் நம்பர் வந்து விழுகணும்னு காமிக்குது. அதாவது 3 2 32 நீங்கள் ஆல் போர்டில் போட்டால் ரொம்ப சிறப்பாக இருக்கும் எனக்கு தோணுது. ஆல் போர்டில் போடலாம். ஆல் போர்டில் போட்டிங்கன்னா ஓரளவுக்கு மேட்ச் ஆயிரும். அப்படி இல்லை எனக்கு இல்லைங்க, எனக்கு நாலாம் நம்பர் ரொம்ப டவுட்டாக இருக்குங்கன்னா நாலாம் நம்பர் எடுத்துக்கலாம். 432ங்கிற மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பார்க்கலாம். வாய்ப்பு இருக்குது. 432 அப்படின்னு எடுக்கலாம். இல்லை 422 23 எடுக்கலாம். 23 எடுக்கலாம். அந்த மாதிரி இடத்துல ஓரளவுக்கு மேட்ச் ஆகும். 32 பொறுத்த வரைக்கும் எனக்கு வின்னிங் இருக்குது கண்டிப்பாக, அதில் மாற்றம் இல்லை. 32ஆக இருக்கணும், இல்லை 22ஆக இருக்கணும், 23ஆக இருக்கணும். புரியுதுங்க நான் சொல்கிறது? 23 அல்லது 32 அப்படிங்கிற இந்த மெத்தடை நான் எதிர்பார்க்கிறேன். இந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. இருக்குதான்னு பாருங்கள். ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி தான் கொடுத்துருக்கு. இல்லைங்க எனக்கு நீங்கள் சொன்ன மாதிரி ஆறாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குங்கன்னா 632ன்னு வைக்கலாம், இல்லை 623ன்னு வைக்கலாம். சரிங்களா? இந்த மாதிரி எதுவும் வைக்க முடிஞ்சால் வச்சு பாருங்களேன். மேட்ச் ஆச்சுன்னா கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள், வரக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைங்க நீங்கள் சொன்னது அப்படியே மாறி வருதுன்னா கூட நீங்கள் இந்த மாதிரி ஒரு நம்பர் உள்ளே சேர்த்துங்க, நாலாம் நம்பர். ஏன்னா அவங்க கிறுக்கு பயலுக்கு அக்ஷய கம்பெனிக்காரங்க எப்படி வேணாலும் மாற்றுவாங்க. சரிங்களா? திடீர்னு நாலாம் நம்பரே வச்சு விட்டு அடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் அவங்க அப்படி தான் அடிச்சுக்காங்க ஏற்கனவே. பாருங்கள், ஏற்கனவே என்ன மேட்ச் 5ஆம் நம்பர் வச்சாங்க, அதுக்கப்புறம் 5 0 வச்சாங்க, 5 0 வச்சாங்க, 5 0 வச்சாங்க, வச்சுட்டே இருந்தாங்களா. அந்த மாதிரி மூணு ட்ராவ்லேயும் 5 0 தான் வச்சாங்க. ஒரு மாதமாகவே 5ஆம் நம்பர் வச்சாங்க. அது மாதிரி வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இல்லை இது 2ஆம் நம்பர் எடுத்து ஆடுறாங்களா இல்லை 4ஆம் நம்பர் எடுத்து ஆடுறாங்களாங்கிற டவுட் இருக்குது. அதை நீங்கள் கொஞ்சம் கிளியர் பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வைங்க. அப்போ 4ஆம் நம்பர் எடுத்து ஆடினாங்கன்னா 4ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரும் இல்லையா? அப்போ நம்ம கணக்கில் காமிக்கலங்கிறக்கா வைக்காம விட்ருவாங்களா அப்படின்னு இல்லை, வைப்பாங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது ரொம்ப ஸ்ட்ராங். என்னோடய கணக்கு வழக்கில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தது 623ங்கிற நம்பர் இருக்கான்னு பாருங்கள். அது 362ஆக கூட மாறி வரலாம், எப்படி வேணாலும் மாறி வரலாம். சி போர்டில் தூக்கி 6ஆம் நம்பர் வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அது நீங்கள் கவனமாக பார்க்கணும். நீங்கள் இப்படியே மட்டும் வச்சுருங்க எதிர்பார்த்துறாதீங்க. இதே நம்பரை தூக்கி சி போர்டில் வச்சு கூட ஆடுவாங்க இல்லையா? இப்போ வந்து சி போர்டில் வைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ பி போர்டில் 2ஆம் நம்பர் 360 3 2 6ன்னு விளாட்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் அதையும் கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க. அப்படி கூட வச்சுங்க. ஆல் போர்டில் வைக்க 326ன்னு கூட வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரியா? எனக்கு தெரிஞ்ச ஓரளவுக்கு மேட்ச் ஆகிருக்கு. நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம்.